வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் தென்கிழக்கு கரையில் ஊவா மாகாணம் கதிர்காமம் கோயில் உள்ளது. இங்கு கப்புராலயமார் என்னும் சிங்களர்கள் தங்களின் வாயை கட்டி கருவறையில் உள்ள திரைக்கு பின்புறம் நின்று பூஜை செய்கின்றனர். இதைவிட ஆச்சரியம் என்னவென்றால் திரைக்கு பின்புறம் முருகனின் சிலை இல்லை, கருவறையில் உள்ள பெட்டிக்குத்தான் பூஜை நடக்கிறது. சிவனின் நெற்றிக்கண்ணில் அவதரித்த முருகன் இங்கு வள்ளியை காதல் மணம் புரிந்ததால் இத்தலம் கதிர்காமம் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இவரை கதிர்காம சுவாமி, கதிரை நாயகன், கதிரைவேலன், மாணிக்க சுவாமி, கந்த கடவுள் என அழைக்கின்றனர். வள்ளியை மணம் புரிந்ததால் தனக்கு பிடித்த இடம் கதிர்காமம் என இங்கு கோயில் கொண்டார். இன்னொரு வரலாற்றின்படி சூரபத்மனை வதம் செய்ததற்கு பின் முருகன் கதிர்காமத்திற்கு வந்தார். அங்கு ஓடும் மாணிக்க கங்கை நதியின் அருகில் பாசறை அமைத்தார். சூரனுடன் போரிட்டு வெற்றி பெற்ற பின் நவகங்கை தீர்த்தத்தை உருவாக்கி தேவர்கள் வழிபடுவதாக இங்கு எழுந்தருளினார். காவடி எடுத்தல், கற்பூரச்சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சிணம் செய்தல், தேங்காய் உடைத்தல், தீ மிதித்தல் என்ற நேர்த்திக்கடன் இங்கு செலுத்துகின்றனர். கதிர்காம மலையிலிருந்து கிடைக்கும் வெண்ணிற கட்டியை திருநீராக தருகின்றனர். இங்குள்ள பழங்குடியினர் முருகனை தங்களின் மாப்பிள்ளையாக கருதுகின்றனர். வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ் கதிர்காமம் உறைவோனே என அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இங்கு பூஜை செய்யும் கப்புராலைமார் என்ற சிங்களர்கள் தங்களை வள்ளியின் வழித்தோன்றல் என கருதுகின்றனர். எல்லாளன் என்ற தமிழ் மன்னரை வெற்றி பெற விரும்பிய துட்டகெமுனு என்ற சிங்கள மன்னன் கதிர்காமத்து முருகனிடம் வேண்டுதல் வைத்து விரதமிருந்தான். அதன்படி வெற்றி பெற்றதால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோயிலை எழுப்பியதாக தகவல்கள் உண்டு. விநாயகர், பெருமாள், தெய்வானை சன்னதிகளும் உள்ளன. கதிர்காமம் தெற்கு நோக்கியும் வள்ளி வடக்கு நோக்கியும் எதிரெதிரில் உள்ளனர். இங்கு முருகனின் கருவறை வண்ணத்திரையால் மூடப்பட்டிருக்கும். இதில் வள்ளி தெய்வானையுடன் முருகனின் ஓவியம் வரையப்பட்டிருக்கும். பக்தர்கள் தரும் அர்ச்சனை பொருட்களை திரைக்குள் சென்று கப்புராலைமார் சுவாமிக்கு சமர்ப்பிப்பர். காஷ்மீரை சேர்ந்த துறவி ஒருவர் கல்யாணகிரி 12 ஆண்டுகள் தவத்தில் ஈடுபட்ட இவர் அங்கு சமாதியாகியுள்ளார். முத்துலிங்க சுவாமிகள் என அழைக்கப்படும் இவர் வழிபட்ட சரவணபவ எந்திரமே கருவறையில் இருப்பதாக சொல்கின்றனர். இங்கே எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொழும்புலேருந்து 280 கிலோமீட்டர், கண்டியிலிருந்து 210 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இது இங்கே விசேஷ நாள்னு பார்த்தோம்னா வைகாசி விசாகம், ஆடி அமாவாசை, திருக்கார்த்திகை, தை முதல் நாள், மாசி மகம் ஆகிய நாட்களாகும். வேறொரு ஆன்மீக தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.